Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்திருக்கின்ற பல அறிஞர்கள், தத்துவ ஞானிகள் அல்லது மனித வாழ்வியலை பற்றி ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் மனிதனுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு வரையறை கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் தந்தை பெரியார் அவர்கள் மனிதனை பற்றி சொல்லும்போது ரொம்ப எளிமையாக சொல்லுவார். மனிதன் அறிவை நம்பி வாழும் விலங்கு. ஒரு கால்நடை அல்லது விலங்கு ஒன்று அதனுடைய உடல் உழைப்பு இருக்கின்ற காலம் வரைக்கும் தான் அதனால் வாழ முடியும். ஆனால் மனிதன் அதையும் கடந்து தன்னுடைய உடல் உழைப்பு இல்லாத சூழலிலும் வாழ்வதற்கான திறன் பெற்றவன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த வகையில் மனிதன் அறிவை நம்பி வாழக்கூடிய விலங்கு அப்படிங்கிறது கடந்த ஒரு 50 ஆண்டுகளாக பொருளாதார ரீதியிலும் கல்வி மற்ற மேம்பாடுகளில் மாறி வந்துக்கிட்டு இருக்குது. மனிதன் முழுக்க முழுக்க அறிவை நம்பி வாழக்கூடிய ஒரு விலங்காகத்தான் இருந்துகிட்ருக்கான். இதில் சில மனிதர்கள் தங்களுடைய அறிவை தவறான வழியில் பயன்படுத்தி பொருளாதாரத்திலும் வாழ்வியலும் முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கான முயற்சிகளை பண்ணிகிட்ருக்காங்க. அதை நம்ம கண்கூட பல இடங்களில் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது பல நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள் பன்னாட்டு நிறுவனங்களாக நம்ம நாட்டுக்குள்ளே அறிமுகமான இந்த நிறுவனங்கள் தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க அறிவை நம்பி வாழும் விலங்கு என்ற மனிதனின் கோட்பாட்டை உடைத்து அறிவை வைத்து பிறரை சுரண்டி ஏமாற்றி வாழுகின்ற மனிதன் அப்படிங்கிற கோட்பாட்டுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உணவு பொருள்களை வீடுகளுக்கு விநியோகம் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் அல்லது 2 நிறுவனங்கள் இருக்குது. இது வாடிக்கையாளர்கள் ஏதாவது ஒரு சூழலில் வீட்டிலிருந்து வெளியில் போய் உணவகத்தில் சாப்பிட்டு விட்டு அல்லது வாங்கி கொண்டு வர முடியாத ஒரு சூழல் வரும்போது அதற்கான பணியாளர்களை நியமித்து அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்குற அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கு பெரிய அளவிலான முதலீடுகள் அப்படிங்கிறது தேவையில்லை. ஒரு செயலி மட்டும்தான் இருக்குது. அந்த செயலியை நிர்வகிக்கிறதுக்கான சில அலுவலர்களை அவங்க பணியில் வச்சுருக்காங்க. இந்த நிறுவனம் இன்றைக்கி இந்தியாவில் மிக பெரும் வணிக நிறுவனங்கள் ஒன்றாக போட்டி போட்டு வளர்ந்துட்டு வந்துட்டுருக்குது. இந்த நிறுவனம் மக்களை எப்படி ஏமாற்றுது, வணிகர்களை எப்படி ஏமாற்றுது, அதாவது உற்பத்தியாளரையும் ஏமாற்றி அவங்ககிட்டருந்தும் காசு சுரண்டி சாப்பிட்றது, வாடிக்கையாளர்கிட்டருந்தும் காசை சுரண்டி சாப்பிட்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்தை இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதை முறியடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உற்பத்தியாளனும் உள்ளூர்லேயே இருக்கிறான், நுகர்வோரும் உள்ளூர்லேயே இருக்கான். எங்கேயோ இருக்கிற ஒரு நிறுவனம் ஏன் நம்ம 2 பேருக்கு இடையில தவறாக நடந்துக்கிட்டு அவன் நம்ம 2 பேரையும் விட அதிகமாக சம்பாதிக்கிறான் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாற்று திட்டத்தை முன்னெடுத்திருக்கிற நாமக்கல் தாலுகா மற்றும் நகர ஓட்டல் உரிமையாளர்கள், அதாவது உணவக உரிமையாளர்கள் ஒரு புது செயலியோடு இணைந்து இனிமேல் வாடிக்கையாளரிடமும் அதிகமாக பணம் வாங்க முடியாது, நிறுவனங்கள் விற்பனையாளர்கிட்டையும் அதிகமாக அவங்க லாபம் சம்பாதிக்க முடியாதுங்கிறதுக்கான ஒரு சின்ன செயல் திட்டத்தை உருவாக்கி அதை 3 நாள்களாக வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாரத்தில் அவங்க எடுத்திருக்கிற அந்த முன்னெடுப்பை பார்த்து இன்றைக்கு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருக்கிற அனைத்து உணவக உரிமையாளர்களும் ஒன்றிணைந்து அந்த புதிய செயலிக்கு வந்திருக்காங்க. இந்த செயலி கடலூர் மாவட்டத்தை மையமாக வச்சு கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக செயல்பட்டுருக்கு. அங்கே அது 100% வெற்றிகரமாக செயல்படக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இப்போ நாமக்கல்லையும் அது கிட்டத்தட்ட வெற்றி பெற்ற நிலைக்கு வந்துட்டுது. இந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு மற்ற நிறுவனங்கள்லாம் சம்பளம் மட்டும்தான் கொடுக்குது. ஆனால் இந்த நிறுவனம் அவங்களுக்கு இ-பைக் அப்படிங்கிற மின்சாரத்தில் இயங்கக்கூடிய வண்டியையும் கொடுத்து அவங்களுக்கான ஊக்கத்தொகையும் கொடுத்து வணிகத்தை மேம்படுத்துறதுக்கான முயற்சியில் போயிட்டுருக்குது. இது எப்படி சாத்தியமாச்சு, எப்படி இந்த செயலியை உருவாக்கி உங்களுடைய வணிகத்தை முன்னேற்றினீங்க, இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறதை பற்றி நாமக்கல் தாலுக்கா மற்றும் நாமக்கல் நகர உணவக உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் அருள்முருகன் அவங்ககிட்ட பேசணும். அவர் இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட இப்போ பேச இருக்கிறாரு. இதுக்கு முன்னால் நம்ம இன்னொரு செய்தியை பார்க்க வேண்டியதாக இருக்குது. நாமக்கல் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு உணவகம், அந்த உணவகம் ஒரு வாரத்திற்கு அந்த 2 செயலியை வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட 2942 ரூபாய்க்கு சரக்கு கொடுத்துருக்குது. சரக்கு 2942 ரூபாய்க்கு கொடுத்ததுக்கு பிறகு அந்த நிறுவனத்திற்கு என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டை தான் வந்திருக்குது. அந்த நிறுவனம் தன்னுடைய சேவை கட்டணமாக 1099 ரூபா, அதாவது 1100 ரூபாய் கிட்ட எடுத்துடுறாங்க. அதுக்கு பிறகு வரி, அதுக்கு பிறகு அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் சில விளம்பர யுக்திகளை எல்லாம் கையாண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக 1800 ரூபாய்க்கும் மேலான தொகையை எடுத்துட்டு கடைசியில் இந்த உணவகத்தினுடைய உரிமையாளர் 2942 ரூபா அந்த நிறுவனத்துக்கு சரக்கு கொடுத்ததுக்கு ஒரு வாரத்தின் கடைசியில் முட்டை மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு நிறுவனத்திற்கும் முட்டை கொடுக்குற வேலையை இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் செஞ்சுருக்கு. அது என்ன பார்த்திங்கன்னா, ஒரு வாரத்தில் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் 30 வாடிக்கையாளர்களுக்கு உணவுப் பொருட்களை அந்த நிறுவனத்தின் மூலமாக அனுப்பியிருக்காரு. இதற்கான கட்டணம் 5132 ரூபாயை அந்த நிறுவனம் இவருக்கு தர்றதா சொல்லி அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாட்டு கட்டணம் அப்படிங்கிறத எவ்வளோ எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1830 ரூபாய் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு தனியாக அதற்கான வரி, அந்த வரிக்கும் கீழே அந்த நிறுவனம் தன்னுடைய நிறுவனம் உங்களுடைய உணவகத்தை விளம்பரப்படுத்தியதற்கான செலவு மற்றும் மற்ற வெவ்வேறு செலவினங்களாக கிட்டத்தட்ட 2220 ரூபாயை காட்டி முடிச்சுட்டு கடைசியாக நாங்கள் உங்களுக்கு இந்த வாரத்தில் 30 வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற உணவுப் பொருளுக்காக நாங்கள் கொடுக்க வேண்டிய தொகை அப்படின்ட்டு வெறும் 105 ரூபாய் 77 பைசாவை கொடுத்துட்டு கணக்கு முடிச்சிட்டாங்க. இப்படித்தான் பெரும்பாலான ஹோட்டல் உரிமையாளர்கள் நாங்கள் இந்த நிறுவனத்துக்கு ஆயிரக்கணக்கில் கொடுத்துட்டும் கடைசியில் நாங்கள் முட்டையை தான் திருப்பி வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த பிரச்சனைகள்லேருந்து எங்களால் மீள முடியாத ஒரு சிக்கலுக்கு வந்த பிறகு தான் இப்போ நாங்கள் நமக்கு நாமே அப்படிங்கிற ஒரு செயலியை உருவாக்கி வேறு எந்த பன்னாட்டு நிறுவனத்தோடும் தொடர்பு இல்லாமல் உள்ளூர் செயல்பாட்டோடு இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தை இந்த செயலியை உருவாக்கி அதன் மூலமாக வணிகத்தை தொடங்கியிருக்கிறோம். கடந்த 3 நாளாக எங்களுக்கு கடந்த நிறுவனத்துக்கு கொடுத்ததை காட்டிலும் கூடுதலான வாடிக்கையாளர்கள் வந்திருக்காங்க. இது சிறப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி சாத்தியமாச்சுங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உள்ளபடியே இனிமேல் நமக்கும் நம்முடைய ஊரை சேர்ந்திருக்கிற இன்னொரு நபருக்குமான தொடர்பாளராக மூன்றாம் நபர் வெளிநாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனமோ வெளிநாட்டை சேர்ந்த அல்லது வெளியூரை சேர்ந்த நிறுவனமோ இருந்து அவங்களுக்கு லாபம் கொடுக்கறத தவிர்த்துட்டு நமக்குள்ளேயே வணிகத்தை தொடர்ந்தோமானால் நிச்சயமாக உற்பத்தியாளருக்கும் லாபம் இருக்கும், நுகர்வோருக்கும் லாபம் இருக்கும். அந்த முன்னெடுப்பை நாமக்கல் மாவட்ட உணவக உரிமையாளர்கள் துவங்கியிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்கவும் பரவணும். நமக்கு நாமே அப்படிங்கிற ஒற்றுமையோடு, நமக்கு நாமேங்கிற கோட்பாட்டோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊர் நிறுவனங்களும் ஊர் மக்களும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல முன்னெடுப்பை கொண்டு வர்றதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. என் பேர் அருள்முருகன். நாமக்கல் நகர மற்றும் தாலுக்கா ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தின் செயலாளருங்க. அதாவது பார்த்திங்கன்னா நாமக்கல் நகரத்தில் பார்த்திங்கன்னா 2019 தான் Swiggy Zomato இருவரும் வந்தாங்க. அதாவது உணவு டெலிவரி பண்ணுறங்கிற ஒரு கான்செப்டை கொண்டாந்தாங்க. ஸோ அப்போருந்தே ஒரு சின்ன சின்ன நிறுவனங்கள் எல்லாம் உள்ள இணைந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 80-85 ஹோட்டல் நிறுவனங்கள் அதில் செயல்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களோட கமிஷன் தொகையில் பார்த்திங்கன்னா 18% 20% தான் இருந்ததுங்க இரு நிறுவனங்களும்.
2019
2019 18% ஆரம்பித்தாங்க. ஒரு சில நிறுவனங்களுக்கு 20% சொல்லியிருந்தாங்க. பட் படிப்படியாக இந்த 6 வருட காலங்களில் பார்த்திங்கன்னா 30-35% கமிஷன் தொகை உயர்ந்துருச்சுங்க. அது மட்டும் எங்களோட காரணம் இல்லைங்க. அவங்களோட மறைமுக கட்டணமாக வாங்குகிற அட்வர்டைஸ்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒன்று வாங்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களே ஒரு விளம்பரத்தை ரன் பண்ணி அதுக்கான பணத்தையும் எங்கள் பே அவுட்டில் எடுத்துடுறாங்க. ஸோ அது ஒரு பெரிய எங்களோட வருத்தமாக இருந்ததுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களோட இழப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35-40% எங்களோட வியாபாரத்தில் அது ஒரு இழப்பாக இருந்தது. அதுக்கு ஒரு மாற்றாக பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட தான் பேச்சுவார்த்தை போகணும். பட் பேச்சுவார்த்தையில் எதுவும் உடன்பாடு ஏற்படாதனால இந்த ஜரோஸுங்கிற ஆப் பார்த்தீங்கன்னா இது சிதம்பரத்தில் துவங்கி, அதுவும் அவங்களும் 2019 தான் துவங்கியிருக்காங்க. ஒரு 6 வருடமாக அங்கே இருக்கிற டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 சின்ன சின்ன குறு நகரங்களில் சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை கள ஆய்வு நாங்கள் செய்தோம். அந்த CEO நாங்கள் இன்டர்வியூ பண்ணி தான் பண்ணணும். ஸோ அவங்க இதை வந்து முடிந்த அளவுக்கு கமிஷன்ஸ், இப்போ அவங்க வந்திருக்கிற பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 0% கமிஷனுங்கிற பேரில் வந்திருக்காங்க. அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் மாடலில் போயிருக்காங்க. ஸோ அதனால் அந்த செயலியை அறிமுகப்படுத்தணும். கடந்த 3 நாட்களாக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம் எங்கள் நகரத்துலங்க.
உங்கள்கிட்ட உணவு வாங்கக்கூடிய நுகர்வோர்கள் இருக்காங்க இல்லையா, உங்கள் ஊரை சேர்ந்த உங்களுடைய நகரத்துக்குள்ள இருக்கிற அந்த நுகர்வோர் தான், அவங்களுக்கு நீங்கள் விற்கக்கூடிய விலையிலேயே உணவு போய் சேருமா, இல்லை இதனால் கூடுதல் கட்டணம் அவங்க செலுத்த வேண்டிய சூழல் இருக்குங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாடி நாங்கள் செஞ்சுட்டு இருந்த Swiggy Zomato செயலியில் பார்த்தீங்கன்னா உணவுக்கு டெலிவரி பண்ணுற கட்டணம் வேறு, எங்கள் ஹோட்டல் சாப்பிட்ற கட்டணம் வேறாக இருக்கும். காரணம் என்னென்னா, நாங்கள் அந்த 30-35% என்ன பண்ணோம்னா இந்த உணவில் தான் சேர்த்து கொடுத்துருவோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு தயிர் சாதம் 100 ரூபா எங்கள் ஹோட்டலில் அப்படின்னா நாங்கள் அந்த 100 ரூபாயே லிஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு இழப்பு. அதில் 35% கீழே போச்சுன்னா 60-65 ரூபா கிடைக்கும். அதுலேயும் இந்த மறைமுட்டெல்லாம் போச்சுன்னா எங்களுக்கு 50 ரூபா தான் கிடைக்குங்க. ஸோ ஒரு 100 ரூபா பொருள் எங்களுக்கு 50 ரூபா கிடைக்கும், அதே நியாயமாக அந்த ரேட்டில் விற்றா. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், எல்லா ஹோட்டல் உரிமையாளர்களும் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் அந்த ரெஸ்டாரண்ட் ரேட்லேருந்தோ இல்லை ஹோட்டல் ரேட்லேருந்தோ ஒரு 35% சதவீதத்தை சேர்த்து வச்சுருவாங்க. அதாவது 100 ரூபா தயிர் சாதத்தை 140 ரூபான்னு தான் நாங்கள் லிஸ்ட் பண்ணுவோம் ஆன்லைனில். மக்களும் அந்த 140 ரூபா பார்த்து தான் வாங்குவாங்க. அதில் கூட டெலிவரி கட்டணம் ஆட் ஆகி வருங்க. ஒரு 140 ரூபா கூட ஒரு 30 ரூபாய் 40 ரூபாய் டெலிவரி கட்டணம் ப்ளஸ் இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீன்னு ஒரு 10 ரூபாயோ 15 ரூபாய் சேர்ந்து கிட்ட கிட்ட கடையில் விற்கிற 100 ரூபா தயிர் சாதம் அவங்கள்ட்ட போய் சேரும்போது 190 ரூபாயோ 200 ரூபாயோ போய் சேருங்க. ஆனால் இந்த செயலி, புதிய செயலி Zaaroz என்ன பண்ணுறாங்கன்னா 0% கமிஷன் கேட்குறாங்க. அதாவது மக்களுக்கிட்ட உணவு ஏதாவது ஹோட்டலில் என்ன ரேட்டு விற்குதோ அந்த ரேட்டுக்கே நாங்கள் அங்கே பயனாளர் கொடுக்குறோங்கிறாங்க. பட் இவங்களுக்கு எப்படி நாங்கள் கட்டணம் செலுத்துகிறோம்னா சப்ஸ்கிரிப்ஷன் மாடலுங்க. அதாவது சிறு குறு நிறுவனங்களுக்கு வெறும் 1500 ரூபா ப்ளஸ் 18% GST தாங்க வாடகையாக தரோம். அதே பெரிய நிறுவனங்களுக்கு 3000 ரூபா ப்ளஸ் 18% GSTங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் எத்தனை ப்ராசஸ் பண்ணாலும், ஒரு கடை 10 ஆர்டர் பண்ணாலும் சரி, இன்னொரு கடை 100 ஆர்டர் பண்ணாலும் இந்த வாடகை ஒன்றா தான் இருக்கும். சிறு குறுங்களுக்கு இப்போ 1500, பெரிய நிறுவனங்களுக்கு 3000 தான் வாடகை வாங்கிக்கிறாங்க.
அது நிரந்தரமாக கட்டணமாக
நிரந்தரமாக இருக்கும். ப்ளஸ் எப்பயும் போல் மக்களுக்கு அந்த டெலிவரி சார்ஜஸ் அதில் ஆட் ஆகி போய் சேர்ந்துருங்க. ஸோ இப்போ இந்த செயலியில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா பொருள் 100 ரூபாய்க்கு காமிச்சிருவோம் ஆன்லைன்லையும், கூட அவங்கள 25 ரூபாய் 30 ரூபாயோ அவங்க இடத்த தகுந்த மாதிரி டெலிவரி சார்ஜஸ் ப்ளஸ் பிளாட்ஃபார்ம் கட்டணமாக ஒரு 10 ரூபாய் 12 ரூபாய் ஆட் பண்ணி மக்களுக்கு போய் சேரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பழைய ரேட்டுக்கு புதிய ரேட்டுக்கு ஒரு 30% வித்தியாசம் இருக்குங்க. ஒன்று வந்து முதல் வாடிக்கையாளர் தான். ஏன்னா வாடிக்கையாளர் இல்லைன்னா நாங்கள் ஹோட்டல் நடத்த முடியாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாடிக்கையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி அவங்க வாங்கிட்டு இருந்த பொருட்கள் எல்லாமே அதீதமான விலையை கொடுத்து தான் வாங்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்னென்னா அவங்க கடைக்கு வர முடியாத சூழ்நிலைக்காக வீட்டிலேருந்து ஆர்டர் பண்ணுறதுனால அந்த சுகத்துக்காக அவங்க சேர்த்து பணம் கொடுத்தாங்க. என்ன ஒன்றே ஒன்று அதில் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் அது இதுன்னு ரன் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு கம்மியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் கண்டிப்பாக கைக்கு போய் சேரும்போது விலை அதிகமாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ஆப் மூலமாக அவர்கள் உணவு இந்த எங்கள் ஹோட்டலில் என்ன ரேட்டோ அதே ரேட்டுக்கு அவங்களால வாங்கி சாப்பிட முடியும். கூட இந்த டெலிவரி கட்டணம் மட்டும்தான் ஆட் ஆகி வரும். ஸோ இது ஒரு பெரிய பயன் முதல் வாடிக்கையாளர்களுக்கு. இரண்டாவது பயன் எங்களை மாதிரி ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு. ஏன்னா இந்த 0% கமிஷனுங்கிறனால எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு இல்லைங்க. 3000 ரூபாயோ 1500 ரூபாயோ எங்களுக்கு ஒரு பெரிய கட்டணம் இல்லை. அதனால் எங்களால் செய்ய முடியும். இதில் என்ன பெனிஃபிட்னா, நல்லா பண்ணிக்கிற ஹோட்டல் கடைக்காரங்களுக்கு அவர்களுடைய வியாபாரம் ஆன்லைன் கண்டிப்பாக இந்த மூலம் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதாவது நாமக்கல்ல வந்து இப்போ தமிழ்நாடு முழுசாக இருக்கிற அத்தனை ஹோட்டல் உரிமையாளர்களும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, இவர்கள் எப்படி இந்த ஆப்பை கொண்டு போவாங்க, இதை செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நிறையா இடத்துலேருந்து எங்களுக்கு ஹோட்டல் உரிமையாளர்களும் அழைப்பு, தொலைபேசி அழைப்பு மூலம் எங்களை கேட்டுட்டு இருக்காங்க, இதை எப்படி செயல்படுத்துறீங்க, முடியுமா உங்களால் அப்படின்னு. கண்டிப்பாக அவர்கள் நினைத்தாலும் செய்ய முடியும். இது என்ன காரணம்னாங்க, நம்மளோட உழைப்பு, நமக்கான பணத்தை நம்ம மிச்சப்படுத்துவதற்கான முயற்சி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை தொடர்ந்து இன்று வியாழக்கிழமை முதல் ராசிபுரத்தில் இருக்கிற அனைத்து ஹோட்டல் உரிமையாளர்களும் இதே ஆப்பை பயன்படுத்தி மக்களுக்கு ரீச் பண்ணுறதுக்கான ரெடி ஆகிட்டாங்க. அடுத்ததாக திருச்செங்கோடு மற்றும் பரமத்திவேலூர் மக்களும் ஹோட்டல் உரிமையாளர்களும் இதில் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டுங்க. கண்டிப்பாக எல்லா நிறுவனங்களும் இன்றைக்கி கஸ்டமர் ஓரியன்ட் பிஸ்னஸ் தாங்க. ஸோ நீங்கள் Swiggy Zomato ஆகட்டும், இல்லை இவர் Zaaroz ஆகட்டும், மக்கள்கிட்ட எவ்வளோ துரிதமாக கொண்டு போய் கொடுக்க முடியுமோ அந்த துரிதத்தை அவங்க பயன்படுத்தினா மட்டும்தான் மக்கள்கிட்ட போய் சேர முடியுங்க. இன்னொன்று என்னென்னா, துரித உணவு அப்படிங்கும் போது எடுத்தோடனே ஒரு சில பொருட்கள் உடனே கொடுத்துடலாம். அதாவது ஒரு பேக்கரியிலேருந்து ஒரு ஸ்வீட்டோ இல்லை ஒரு காரமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அடுத்த நிமிஷம் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க, கொண்டு போய் கொடுத்துர்லாங்க. அதே உணவு இப்போ தயார்படுத்தி கொடுக்கணும்னா அதுக்கான நேர காலங்கள் இருக்குது. கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே அவங்க ஆர்டர் பண்ண உணவு அவங்க வீட்டுக்கு போய் சேரும். அது Swiggy Zomato இருக்க காலத்தையும் அதே தான் பண்ணோம். இந்த உணவு இந்த செயலி மூலமாக அதே செயல்படுத்த முடியுங்க. நடுவில் நாங்கள் அந்த ஒரு வாரம் ஸ்ட்ரைக் பண்ணும்போது மட்டும்தான் மக்களுக்கிட்ட சற்று சிரமங்கள் இருந்தது. அந்த டைம்லையுமே என்ன பண்ணோம்னா எங்களுடைய சொந்த ஊழியர்களை வைத்து அவங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவர்கள் ஃபோன் மூலமாக எங்களுக்கு ஆர்டர் பண்ணாங்கன்னா நாங்கள் எங்களோட சொந்த ஊழியர்கள் மூலமாக அவங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுங்க. பட் நிறையா பயனாளர்களுக்கு வந்து இது ஒரு இடைஞ்சலாக இருந்தது. இந்த செயலி இப்போ கடந்த 3 நாட்களாக பண்ணிகிட்டு இருக்கோம். திங்கள் முதல் இன்று புதன்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களோட ஆர்டர் ரேட்ஸ் வந்து நிறையா போயிட்டு இருக்குங்க. அதிக பயனாளர்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்தில் அனைவருக்கும் இது எளிதாக போய்விடுங்க. இந்த ஆர்டர் பண்ணுறது ஒரு ஈஸியான விஷயமா போயிடுங்க. நன்றி, நன்றிங்க.